டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் பத்ம விருதுகள் இன்று வழங்கப்பட்டன. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான பத்ம விருதுக்கு நூற்று பனிரண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் ஐம்பத்தி எட்டு பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பத்ம விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். தமிழகத்தைச் சேர்ந்த ஆன்மீகவாதி பங்காரு அடிகளாருக்கு ராம்நாத் கோவிந்த் பத்மஸ்ரீ விருது வழங்கினார்.
அம்மாவுடைய ஆசையினால் டிவி கேட்டதுக்கு டிவிக்கு நன்றி, அவார்டு கொடுத்து அவார்டு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
திரைப்பட நடிகரும் நடன இயக்குநருமான பிரபுதேவாவிற்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தார். தமிழகத்தைச் சேர்ந்த பின்னணி பாடகர் சங்கர் மகாதேவன், இசையமைப்பாளர் ட்ரம்ஸ் சிவமணி ஆகியோருக்கு ராம்நாத் கோவிந்த் பத்மஸ்ரீ விருது வழங்கினார்.
இது பெரியவாளோட ஆசீர்வாதம், ஜனங்களோட கொடுத்த எனக்கு வேண்டி அவரோட லவ் எனக்கு வேண்டி. So I thank God, I thank the people of this country, I thank the government of India. I am humbled and privileged.
First time வந்து ஒரு ட்ரம்மருக்கு வந்து பத்மஸ்ரீ கொடுத்துருக்காங்க. அது எனக்கு வந்து கடவுள் ஏதோ பிச்சை போட்டிருக்காரு. இந்த அவார்டை வந்து என் அம்மாவுக்கு வந்து நான் அர்ப்பணிக்கிறேன். ஏன்னா என் தாய் இல்லாமல் நான் இல்லை.
மலையாள திரையுலகின் உச்ச நட்சத்திரமான மோகன்லால் பத்மபூஷன் விருதை பெற்றார். இதேபோல் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர், டென்னிஸ் வீரர் Sharath Kamal, chess grand master Harika Dronavalli உள்ளிட்டோருக்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பத்மஸ்ரீ விருதுகளை வழங்கி கௌரவித்தார். விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அருண் ஜேட்லி, ரவிசங்கர் பிரசாத், பாஜக மூத்த தலைவர் அத்வானி, ராணுவ தலைமை தளபதி பிபின் ராவத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செய்திக்குழு, நியூஸ் செவன் தமிழ்.